கல்லறை மேனியரே காயவில்லை உங்கள் கனவு, வல்லவர் என்பதை வலிதாக்கி காட்டியவரே. கல்லறை மேனியரே காயவில்லை உங்கள் கனவு, வல்லவர் என்பதை வலிதாக்கி காட்டியவரே. இல்லை மரணம் உங்களுக்கு இன்றும் மனங்களிலே மெல்ல ஒளியேற்றி நிற்கிறோம், மெழுகாயுருகி நிற்கிறோம். இல்லை மரணம் உங்களுக்கு இன்றும் எம் மனங்களில் மெல்ல ஒளியேற்றி நிற்கிறோம், மெழுகாய் உருகி நிற்கிறோம். உறுதி கொண்ட மனதோடு உன்னை மண்ணுக்காய் அர்ப்பணித்து இறுதி வரை ஓயாது போராடி இனம் காக்கச் சென்றவரே. உறுதி கொண்ட மனதோடு உன்னை மண்ணுக்காய் அர்ப்பணித்து இறுதி வரை ஓயாது போராடி இனம் காக்கச் சென்றவரே. உருகி நிற்கின்றோம் என்று உன் தியாகத்தை வணங்கி, உருகி நிற்கின்றோம் என்று உன் தியாகத்தை வணங்கி, கருகாத உன்னுடல் மீண்டும் கல்லறை மீண்டு வரட்டும். கருகாத உன்னுடல் மீண்டும் கல்லறை மீண்டு வரட்டும். உன்னுடல் வீழும் போது உன் வலி காணவில்லை, உன் உடல் வீழும் போது உன் வலி காணவில்லை. உன் பசியறிந்து உனக்கு உணவு கொடுக்க முடியவில்லை, உன் பசியறிந்து உனக்கு உணவு கொடுக்க முடியவில்லை. உன் உடலில் வடிந்த குருதிக்கு மருந்திட்டு விட முடியவில்லை. உன் உடலிலே வடிந்த குருதிக்கு மருந்தும் இட்டுவிட முடியவில்லை. உன் உடல் துடிக்கும் போது உன்னை அணைக்க முடியவில்லை. உன் உடல் துடிக்கும் போது உன்னை அணைக்க முடியவில்லை. மெல்ல உருகி நிற்கின்றோம், மீண்டும் நீ வருவாய் என் கண்முன்னே. மெல்ல உருகி நிற்கின்றோம், மீண்டும் நீ வருவாய் எம் கண்முன்னே.
கல்லறை உறங்கும் காவிய நாயகரே, கார்த்திகை மாதத்தில் கண் திறந்திடுங்கள். தமிழினம் காத்திட்ட புனிதரே நீங்கள், தாகம் தீர்த்திட வாருங்கள். கண்ணீரால் நனைகின்றோம், விதையிலே முளையாகி வாருங்கள். மண்ணிலே விழுந்தவன் மீண்டெழும் காலம் இது, எழுந்திடுங்கள். கல்லறை உறங்கும் காவிய நாயகரே, கார்த்திகை மாதத்தில் கண் திறந்திடுங்கள். தமிழினம் காத்திட்ட புனிதரே நீங்கள், தாகம் தீர்த்திட வாருங்கள்.
குண்டடிப்பட்டீரோ, குருதியில் நனைந்தீரோ, சொல்லிட வாருங்கள். எங்கள் சொந்தங்களே நீங்கள், சிந்திய குருதியும் காயவில்லை. நெஞ்சுடல் நோகாமல் வளர்த்தார் அந்த தாயின் குரல் கேட்கிறதோ? நெஞ்சமே உங்களின் நினைவினை சுமந்து கண்ணீர் சிந்துகிறது. கல்லறை உறங்கும் காவிய நாயகரே, கார்த்திகை மாதத்தில் கண் திறந்திடுங்கள். தமிழினம் காத்திட்ட புனிதரே நீங்கள், தாகம் தீர்த்திட வாருங்கள். தியாகத்தின் சுடராகிப் போனவரே, தீபத்தின் சுடரினை ஏற்றி நிற்கிறோம். உங்கள் முகம் காண ஓடி வந்தோம், இன்று எங்கள் முன் வந்திடுங்கள். விடியலை தேடிய வீரர்கள் நீங்களே, விடிந்திடும் நம்பியே வெளியே வந்திடுங்கள். படிந்திடும் கரைகள் போக்கிட மீண்டும் வந்திடுங்கள். கல்லறை உறங்கும் காவிய நாயகரே, கார்த்திகை மாதத்தில் கண் திறந்திடுங்கள். தமிழினம் காத்திட்ட புனிதரே நீங்கள், தாகம் தீர்த்திட வாருங்கள். கல்லறை உறங்கும் காவிய நாயகரே, கார்த்திகை மாதத்தில் கண் திறந்திடுங்கள். தமிழினம் காத்திட்ட புனிதரே நீங்கள், தாகம் தீர்த்திட வாருங்கள்.